ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேன். ரெண்டுமே ஜெர்சி கிடேரி, ரெண்டுமே பல்லு பாக்கிகள் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. ரெண்டே பல்லு கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல கொம்பு, ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா கைகால் சுத்தத்தில் இருக்குது. புறவை ஏற்றம், பின் விலாசம் நல்ல விலாசங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்த அளவுக்கு மடி வராது. 1 லட்ச ரூபா மாட்டு கூட அந்த அளவுக்கு மடிச்சட்டு வராது. அந்தளவுக்கு நல்ல மடிச்சட்டில் இருக்குதுங்க. 4 காம்பு ஒரே சீராக இருக்குது. மின்னது மின்னதாக இல்லை, 4 காம்பு ஒரே சீராக இருக்குது. மின்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கடையை தலையத்துலேயே ஒரு 12-13 லிட்டர் கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. தரமான கிடையாது. அடுத்தத்தில் ஒரு 15-17 லிட்டர் கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. ரெண்டே பல்லு தான், 9 மாதம் சினைங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஒரு 10 ஈத்து நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். அந்தளவுக்கு நல்லா ஜாதி பொறுப்பில், நல்லா மடிச்சட்டில், காம்பு வரிசையில் எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குதுங்க. எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி மடிச்சட்டோ இந்த மாதிரி அமைப்பு வராதுங்க. வரும், ஆனாலும் 100ல் 10 மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு தகுந்த மடிச்சட்டு எல்லாம் கறவைத்திறன் எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. தலைத்து கிடாரி, ரெண்டு புல் கிடாரிங்க. 9 மாதம் சினை, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. இது நல்ல கிடேரி, தரமான கிடேரி. கைகால் சுத்தத்தில் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. நல்லா வாய்க்கடுசான கிடேரிங்க. நல்லா நல்லா புறவை ஏற்ற பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா கிடேரி உடசல் இருக்குது, நல்ல உடசல் இருக்குதுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா மடிச்சட்டுங்க. காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு காம்பு வந்து ஒரு முழத்துக்கு மேலே இருக்குது. நல்ல காம்பு, லென்த்தான காம்புங்க. 2 ஈத்து 3 ஈத்து கறந்த மாட்டுக்கு எப்படி காம்பு இருக்குமோ அது மாதிரி நல்ல காம்பு வரிசையில் இருக்குதுங்க. நல்ல மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. இது குறைஞ்சபட்சம் ஒரு 10 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கீழே கறக்காதுங்க. நல்ல காம்பு வரிசை இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறையும் இல்லை. ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 50,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. பண்ணைக்கு வேணால் 2 ஜோடி எடுத்து போட்டிங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காதுங்க. கறவையிலும் சரி, மாட்டில் தரத்துலேயும் சரி தெளிவாக இருக்குதுங்க. எதை வேணாலும் தேர்வு செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க, ஆதரவுடுங்க.